இந்த இந்த சம்பிரதாயங்களெல்லாம் மாற்ற மாட்டீங்களா? எவ்வளோ சம்பிரதாயத்தை மாற்ற சொல்கிறீங்க? இல்லை, இது அங்கே உட்காந்து கேட்கும் பொழுது எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு தெரியுமா? ஜாலியாக இருந்துச்சுல. மேடையில் ஏற்றி விட்டு கோத்து விட்டு பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது என்னை பேச சொன்னீங்கன்னா நாங்கள் நீங்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரியான அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் பேசலாம் வராது எங்களுக்கு. நீங்கள் ஸ்ட்ராங்காக பேசுனதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து இங்கேருந்து வந்ததாக தான் இருக்கும். நான் ஜாலியாக கமெண்ட் அடிக்கிற ஒரு ஆள் தான். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சடங்கு மேலே இருந்த கமெண்ட்டை நான் வச்சுக்கிட்டே போய்கிட்டே இருந்தேன். அதில் இவர்கள் பேசின அரசியல், என்னை சுற்றி இருந்த நண்பர்கள் கொடுத்துருந்த அரசியலில் வந்து அது அந்த அந்த இடத்த பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். கேட்குறாங்க, ஏதோ கேட்கலாம். ஆ ஓகே சார். இல்லை, நீங்கள் எனக்கு என்னை தனியாக பேச விடுறதை விட மேபி ஏதோ நிறைய பேசி வச்சுருக்கீங்க, அதை நானே பேசி கெடுக்க விரும்பலை. ஸோ நீங்கள் ஏதாவது கேட்க விரும்புனீங்கன்னா கேட்டிங்கன்னா எனக்கு அப்படி ஒன் டு ஒன் பேசுகிறது ரொம்ப சுலபமாக இருக்கும், இப்படி எல்லாரையும் பார்த்து பேசுகிறத விட. ஏதாவது கேட்க விரும்புனீங்கன்னா பெட்டராக இருக்கும், கேட்கலன்னா ஈஸியாக இறங்கிடலாம். இல்லை, இது இது சொன்னது தான், நாங்கள் கிராஃப்டாக இதை பெட்டராக பண்ணுங்கிறது தான் எங்களுக்கு இருந்த ஃபஸ்ட் ஐடியா. ஏன்னா இது ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கதை, ஒரு பெண் குழந்தை குறித்த கதை, இந்த மாதிரி சடங்குகள் சம்மந்தமான கதை, இது எல்லாமே வந்து இவ்வளோ சடங்குகளையும் அதில் ஒன்றா போட்டு லிஸ்ட்டை போட்டு இது இதெல்லாம் காலி பண்ணுறோம், இதெல்லாம் காலி பண்ணுறோம், இந்த வசனத்தை வைக்கணும் அப்படின்றதுனாலலாம் லிஸ்ட்டு போட்டு எதுவுமே நாங்கள் பண்ணலை. ஒரு ஒரே ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் நடக்குதுங்கிற செய்தி எனக்கு தெரிய வர்றதுக்கு முன்னாடி நானும் வந்து குழந்தை திருமணம்லாம் நம்ம ஊரில் நடக்கலை அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அது இனியவன் சொன்னதுக்கு பிறகு அந்த மொமெண்ட்லேருந்து அந்த கதை வேகமாக ஆரம்பிச்சிச்சு. இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பொண்ணு ஒரு வேளை வயசுக்கு வந்த உடனே தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வயசுக்கு வந்ததே அந்த பொண்ணு சொல்லலைன்னா வெளில தெரியாதுல்ல. இல்லைனா இவங்க எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? அந்த பொண்ணு மறைச்சிட்டா எப்படி பண்ண முடியும்? அந்த பொண்ணுகிட்ட போய் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அது இப்போ ரொம்ப பர்சனலான விஷயம் இல்லையா? எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு யோசிச்சப்ப இதில் ஏதோ கதை இருக்கிறதா எங்களுக்கு எனக்கு எனக்கு வந்து ஒரு ஸ்பார்க் தான். ஒரு ஒரு மொமெண்ட்டு, ஒருத்தர் பேசின ஒரு மொமெண்ட், ஒரு ஸ்பார்க்கு, ஏதோ ஒரு வரி, ஏதோ ஒரு ஷாட்டு, வேற ஒரு படத்தில் இந்த கேரக்டர் இப்படி பரட்டி போட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது, அப்படிலாம் சுட்டு தான் நம்ம பண்ணுவோம் இல்லையா? அப்படி தான் ஆரம்பிப்போம். பட் அப்படி இதுவும் வந்து இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்ல இருந்தால் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்படி எழுத ஆரம்பிப்போம் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சது தான். அப்புறம் அந்த ஃப்ளோவில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டால் அவளோட கல்வி மறுக்கப்படுது அப்படிங்கிற இடத்துல அந்த ஃப்ளோவில் என்னென்னலாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு யோசித்தோமோ அது எல்லாத்தையும் எதிர்க்க விரும்பணும். அது தானாக எல்லாமே வந்து அதில் சேர்ந்துச்சு. ஏன்னா அது ஒன்றும் ஏதோ ஒரு இண்டிவிஜுவலோட குறை இல்லை. அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது அந்த அப்பா அம்மாவோட தனிப்பட்ட முயற்சி இல்லை. புதுக்கோட்டையில் மட்டும் நடக்கிறது இல்லை. புதுக்கோட்டை மட்டும் தமிழ்நாட்டின் உத்தரப்பிரதேசம் கிடையாது இல்லையா? தமிழ்நாடும் உத்தரப்பிரதேசம் தான். தெரியாத பல மறைவுகளுக்கு பின்னாடி அங்கங்கே இருக்குது. தமிழ்நாட்டின் மறைவான உத்தரப்பிரதேசங்களை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்குள்ளே இருந்த விஷயம். ஸோ அப்போ எடுத்து போட்டு நாங்கள் அப்படி செய்யும் பொழுது தானாக வந்து அந்த குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது, பக்கத்தில் இருக்க உறவினர்கள் எப்படி அதை எடுத்துப்பாங்க, சமுதாயமாக இருக்கிற அந்த குழுக்களாக சேர்ந்து எப்படி அதை அதை பண்ணுறாங்க, அதுக்கு பிறகு கடவுள் நம்பிக்கை, சடங்குகள்ன்ற பேரில் இதெல்லாம் தானாக வந்து போகுது. நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணது அதான். ஒரு பொண்ணு அவள் ரொம்ப இயல்பாகவே இயற்கையாகவே ஒரு ஒரு புரட்சிகர உணர்ச்சி கொண்டவ அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அவளுக்கு இருக்கிற சூழல் தான் அவள் என்ன தேர்வு எடுக்கணுங்கிற முடிவை முடிவு எடுக்குது. அவள் அதுக்குள்ளே போயிட்டா அவள் மைதிலி ஆயிடுறான்.
தனக்கு வந்த சூழலை எதிர்க்க முடியாமல் அல்லது எதிர்க்கிற வாய்ப்பு கிடைக்காம அவள் அப்படியே ஏற்றுக்கிட்டானா அவள் மைதிலியாவோ கயல்விழியாவோ மாற வாய்ப்பு உண்டு அவளுக்கு. அவ்வளோ குருவமாக தான் tamil தான் குருவம்மாள், tamil தான் கயல்விழியோட அம்மா, கயல்விழி எல்லா பெண்களும் tamil தான். இந்த வாய்ப்பு கிடச்சிருந்தா அந்த பெண்களும் தமிழாகவும் மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். தமிழுங்கிற ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் கிடையாது. ஸோ அப்படி தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். என்னென்ன லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறா, ஃபேஸ் பண்ணும்பொழுது எப்படி அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவள் முயற்சி பண்ணுறாங்கிறத அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும்னு நினச்சோம். அதனால வெளியிலேருந்து யாருடைய மிகப்பெரிய உந்துதலோ யாருடைய மிகப்பெரிய புரட்சிகர வசனங்களோ அவ அவள் மனசுக்குள்ளே இருக்க வேண்டாம். என்னையை பொறுத்த வரைக்கும் சுதந்திரங்கிறது பிறப்பு உணர்வு, உரிமையெல்லாம் இல்லை. பிறக்கும் பொழுதே சுதந்திர உணர்வும் சேர்ந்து தான் பிறக்குது. எத்தி தள்ளி தானே பிறக்கிறோம், தடுக்கக்கூடாதுன்னு. அப்புறம் என்ன, அப்போது அது இயல்பாகவே இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் குழந்தையெல்லாம் அடைக்கலாம் வைக்க முடியாது. ஃபஸ்ட்டு கத கதப்பாக இருக்கும், அப்புறம் தள்ளி விட்டுரும், குழந்தை சத்தம் போட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ எல்லா லெவல்லையும் நீங்கள் ஒரு லெவலில் அது பாதுகாப்புன்னு நீங்கள் வச்சாலும் அந்த குழந்தைக்கு எப்போ அந்த பாதுகாப்பு உணர்வு வந்து தன்னுடைய தன்னுடைய கை காலை ஈஸியாக அசைக்க முடியாத அளவுக்கு தொந்தரவாகுதோ அந்த குழந்தை அதுலேருந்து வெளியில் வர துடிக்கும். அப்போ அது இயற்கையாக இருக்கிறது தான். ஸோ அது இயற்கையாகவே வரணும்னு நான் முயற்சி பண்ணேன். ஒரு புத்தகத்தை படித்து தான் வரணுன்றது இல்லை. இப்போ பெரியார் சொன்னார், பெரியாருக்கு யார் சொல்லியிருப்பா? இப்போ வேறு ஏதோ ஒரு பேர் எனக்கு தெரியாத பேர், அவருக்கு யார் சொல்லியிருப்பா? அவருக்கு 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 அவருக்குன்னு போயிட்டே இருந்தா அதுக்கு எண்ட்லெஸ்ஸாக போயிடும். அப்போது அடிப்படையில் ஒரு உணர்வு இருக்க போய் தான் பெரியார் சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியுது. பெரியார் சொன்னது இன்னும் இருக்குல்ல, கோடிக்கணக்கான பேர் பார்த்துருக்கோம். எத்தனை பேர் பெரியார் சொன்னதை ஏற்றுக்கிட்டோம்? நான் பெரியாருங்கிற ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், எல்லா புரட்சியாளர்களையும் சொல்கிறேன். அப்போ அடிப்படையில் நமக்கு ஒரு உணர்வு இருக்க போய் தான் எந்த ஒரு புரட்சியாளரோட கருத்தும் நமக்கு வந்து சேருது. அப்போ உணர்வை தான் பேசணும்னு நான் நினச்சேன். அவங்க நாளைக்கு யாரை வேணால் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம், அவங்க கடவுள்களை சொல்கிறவங்கள கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். ஆனால் சுயமரியாதையோட தன்னோட சொந்த முடிவை தான் எடுக்கணுங்கிற உணர்வு ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு அடிப்படை. நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, கும்பிடாதீங்க, ஃபாலோ பண்ணுங்க, பண்ணாதீங்க, அது அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி எந்த என்னுடைய பர்சனல் கருத்தையும் அதில் நான் சொல்ல விரும்பலை. முழுக்க முழுக்க அந்த பொண்ணோட கதையாக மட்டுமே இருக்கும்னு நினச்சேன். ஒருவேளை அதனால தான் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுதோ அப்படின்னு தோணுது. எனக்கு இருந்தது, நான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன், நார்மலாக வந்து ஒரு சினிமாவில் வேலை செய்யும் பொழுது பெரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு உமன் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருந்து நீங்கள் இதை எப்படி செஞ்சீங்க? அந்த கேள்வியை நான் நிறைய கேட்டிருக்கேன். முதல் முறையாக ஒரு ஆணாக இருந்து நீங்கள் எப்படி செஞ்சீங்க அந்த கேள்வியை நான் வந்து சந்திக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த தயக்கம் எனக்கு முதல்ல இருந்தது, நம்ம இதை செய்கிறோமே இது சரியாக இருக்குமா அப்படின்னு. நான் ஒரு ஒரு ஃப்ளோ ஒரு டிராஃப்ட்டை முடித்து, நானும் வீணை மிந்தனும் சேர்ந்து ஒரு டிராஃப்ட்டை முடித்து நாங்கள் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு அதை அது நாங்களாக எடுத்த முயற்சி தான். நாங்களாக கொண்டு போய் பிச் பண்ணணுங்கிற இடத்துல இருக்கும்பொழுது தான் நான் வந்து தோழரோட ஆவணப்படத்தை டிஸ்கவரியில் பார்க்குறேன். பார்த்துட்டு எனக்கு இது வந்து ஓகே, நம்ம வந்து அவேவாக யோசிக்கலை, நம்ம வந்து ஒரு பெண் குழந்தையோட குழந்தைத்தன்மைன்னு நம்மளாக வந்து சினிமாட்டிக்காக யோசிக்கலை. அவங்களுக்கு பருவமடைகிறத பற்றின குழப்பம் இருக்குது, அவங்களுக்கு புரி புரிதல் இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரியல். ஏன்னா அவங்க எடுத்திருந்த டாக்குமெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எடுக்கப்பட்டது.
அது நான் பார்த்தது பதினாறுலேயோ பதினேழுலையோ பார்த்தேன். நாலஞ்சு வருஷம் கழித்து நான் அதை பார்த்தேன். அப்போது அப்போ கரண்ட்டில் அது இருக்குது. நம்ம யோசித்தது வந்து தப்பு இல்லை, ஓகே, ஓரளவுக்கு ரிலவெண்ட்டாக தான் இருக்குது. எனக்கு முழுக்க இதை ஒரு சினிமாவாக பண்ணணும். ஐ மீன் not only இதை வெப் சீரிஸுங்கிற அந்த டேர்மில் சொல்லல, ஒரு cinema மாதிரியான ஒரு ஒரு என்ஜாயபிள் மீடியமாக தான் அதை கொண்டு போகணுன்னு தான் ஆசை இருந்ததே தவிர ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால் இதை கொண்டு போய் நான் வந்து பண்ணிடணும் அப்படிங்கிற நோக்கம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் சொல்கிற எதையுமே நான் சொன்னதாக நான் நினைக்கல. எனக்கு முன்னாடி இருந்த பல பேருடைய சிதறல்களோ எங்கெங்கேயோ தேடி வந்திருக்கோம். அதில் நம்ம சில வார்த்தைகளை பரட்டி போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். அப்போது என்னை முன்னிலைப்படுத்துறதை விட அதை குழந்தையை முன்னிலைப்படுத்துறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுனதுனால அதை ஈஸியான ஒரு மொழியாக இருக்கணும்னு நான் நினச்சி பண்ண ஸ்ட்ரக்சர் தான். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே டெக்னிக்கலாக நாங்கள் பார்த்தது எல்லாமே எவ்வளோ என்கேஜ் பண்ண முடியும், எவ்வளோ என்கேஜ் பண்ண முடியும். என்னோடய பர்சனல் அரசியல் க கருத்து என்ன வேணா இருக்கலாம். நாளைக்கு நானும் வந்து முட்டாளாக மாறலாம். ஏன்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் அரசியல். நம்ம சர்டிஃபிகேட் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறது இல்லை, முற்போக்காளர் இவர் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். ஸோ நாளைக்கே நானும் வந்து என்னுடைய ஒரு பிற்போக்குத்தனங்கள் வெளியில் வரலாம், அது வரலாம், வரும் வரும். ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை.
ரெண்டாவது மூணாவது படத்துக்கு அப்புறம் எவனாவது அந்த வேலையை செய்வாங்க. ஒரு ஆட்கள் இருக்காங்க.
இல்லை இது இப்போ இப்போ நம்ம இவ்வளோ இது நம்ம சொல்லிட்டதுனால நாளைக்கு வந்து நமக்கே தெரியாமல் குறுக்க ஓடுற ஒரு மாடு கூட பாரு அவன் அதை விட்டுருக்கான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ஒப்பீனியன் ஏற்றுக்கிறேன். இப்போ எல்லாரும் சொன்னாங்கல்ல நெகட்டிவ் ஒப்பீனியன்ஸு ரொம்ப குறைவாக வருது, அதுவும் கவனிக்க வேண்டியது தான். நான் அதை அத்தனையுமே அக்செப்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்லி முடிச்சிட்டேன், அதுதான் வெப்சீரிஸாக வந்திருக்கு. அதன் பிறகு அதுக்கு மேலே உங்களுக்கு இருக்கிற ஒப்பீனியன் அத்தனையுமே உண்மைதான். ஏன்னா அது உங்கள் ஒப்பீனியன், அதில் நான் தலையிட விரும்பலை, அது உங்களுடைய உரிமை. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு பிற்போக்கான படம்னு சொன்னாலும் அதுவும் உண்மைன்னு நானும் எனக்கு கையெழுத்து வேணாலும் போட்டுத்தரேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா அது உங்களோட கருத்து, அதில் நான் தலையிடவே விரும்பலை. அண்ட் அதை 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 எடுத்துக்கிட்டு அந்த ரிவ்யூவுக்கு இந்த இதுக்கு ரிவ்யூ மறுபடியும் ரிவ்யூ வேறு படம் பண்ணலாமே, ரிவ்யூவுக்கு ரிவ்யூ எடுத்து முடிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. Next job. Thyagaraja Kumar சார்ட்டேருந்து அதை நான் கற்றுக்கிட்டேன். அவர் ஒரே ஒரு முறை மீட் பண்ண வாய்ப்பு கிடச்சி. அவர் சொன்னார், சார் இப்படி படம்லாம் எடுக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களோட பயங்கர லேயராக ஒர்க் பண்ணுறீங்க, அப்போ வந்து அந்த லேயர் அப்படியே அச்சசலாக ஒருத்தன் ஒரு ஒரு ஆடியன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் இதை தானே சொல்கிறீங்கன்னு நாலு இடத்துல இருக்க விஷயத்த லேயர் பை லேயராக கனெக்ட் பண்ணி சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டப்ப, அது எதுக்கு நம்ம எடுத்துக்கணும், நம்ம வேலை படம் எடுக்கிறதோட முடிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகு அது பார்க்குறது அவன் விருப்பம் அப்படின்ட்டாங்க. ஓகே ஓகே அப்படின்னு தான் அந்த அந்த மனநிலைகளாக இருக்கு இல்லையா, நம்ம அதோட நமக்கு அது வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் தொடக்கம் அவ்வளோதான், ஆரம்பம் முடிஞ்சிருச்சு, வர்றேன்டா அந்த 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 வேலையே இல்லை. தொடக்கம்லாம் பல பேர் இருக்கிறாங்க, பல பேர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சமீப ரொம்ப சமீபத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரஞ்சித் ரஞ்சித் சார் இருக்கார், மாரி செல்வராஜ் சார் இருக்கார், வெற்றிமாறன் சார் இருக்கார், இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. இது ஆர்ட் ஃபார்மாக என்ன இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக கொண்டு போக முடியும்னா தியாகராஜ குமார் சார் இருக்கார்.
எத்தனை தடவை தொடங்கினாலும் இன்னொரு தடவை தொடங்கலாம்.
ஸோ அவங்க வந்து அடித்து பேசுகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இன்னொரு பக்கம் ஓப்பன் பண்ணி விடுது. இப்போ அவங்களவுக்கு அடிச்சிடாதப்பா, வேறு ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னா ஓகே, அப்போ தான் நமக்கு போகுது இல்லையா? ஒரு நாள் நம்ம இப்படி போயிருந்தோம்னா முதல்ல நம்மளை அடித்து ஓரம் கட்டியிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, அவங்க கொடுத்த அந்த ஒரு வழி தான் வந்து நமக்கு ஒரு சின்ன கேப்பை உருவாக்குது. அதுக்குள்ளே நம்ம போகிறோம். முயற்சி இருந்தது என்ன, மு பெருசாக முயற்சி பண்ணோன்னா இனி அதை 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 தாண்டி நாங்கள் எதிர்பார்த்ததை விட நடந்திருக்கு. அது மகிழ்ச்சி தான். நாங்கள் வந்து முழுக்க இதை வந்து ரொம்ப சுலபமாக, யாரும் ரொம்ப பெரிய அளவுக்கு மெனக்கெட்டு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணாமல், புரிகிறதுக்கு புரியட்டும், புரியலையா அது ஜாலியாக போகட்டும், என்ஜாயபிளாக அதை பார்க்குறவங்க பார்க்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்கிற லேயரை என்ஜாய் பண்ணுறவங்க பண்ணட்டும், அதுக்கும் பின்னாடி இருக்கிற குறியீடை பார்த்து இது அதுதானே அப்படின்னு சொல்கிறவங்களும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நாங்கள் அந்த அந்த லேயர்ஸ் வந்து கிளியராக வச்சுருந்தோம். அந்த கிராஃப்ட்டுக்கு தான் நாங்கள் ரொம்ப மெனக்கிட்டோம். பாக்கி எல்லாமே எங்களுக்கு சுலபமாக வந்துருச்சு. ஏன்னா பழகுறோம், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு ஒரு சம்பவத்துலேயும் நமக்கு தெரியாத சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இவங்க எப்படி எழுதுறாங்க, இப்போ இன்றைக்கி நடக்கிற இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு என்னன்னு பேசிப்போம், இது என்ன பதில் சொல்லலாம், இவர் இப்படி ஒன்று சொல்கிறாரு, இதை போட்டு இது தப்புன்னு பேசுகிறாங்களே, இவர் நம்மளால தானே, ஆனால் இதில் பேசுகிறது என்ன தப்பு இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஒரு அரசியலாக பேசுகிறப்ப அதில் என்ன லேயர் இருக்குது, அதில் எது சரி தப்பு, எந்த பக்கம் தொடணும் எந்த பக்கம் தொடக்கூடாது, இதெல்லாமே என்னுடைய தனிப்பட்ட ஒன்றா வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. ரிஃப்ளெக்ஷன் தான், எல்லாரோட ரிஃப்ளெக்ஷன் தான். அந்த வகையில் டாக்குமெண்ட்ரிஸாக இருக்கட்டும், முன்னாடி புரட்சியாளர்களோட இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் எழுதுகிற பதிவுகளாக இருக்கட்டும், ட்வீட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதுக்கு நமக்கு நம்மளை தெரியாமல் நான் தெரிஞ்சதை போட்டுட்டேன். தோப்பா எல்லோரோட பேரையும் நான் போட்டுட்டேன். தெரியாத எவ்வளோ இருக்குது, இவன் பேரை நான் போடலை. என்னோட உங்களோட கேரக்டர் பெத்தவன்லேருந்து உருவாயிருக்கலாம். எனக்கு பின்னாடி தோணுச்சு யாரோ பெத்தவன் கேரக்டர் இருக்கலாம், ஆமாம்ல நம்மளும் படிச்சிருக்கோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு, உருவாயிருக்கலாம். எனக்கு அந்த பூ எடுத்து போகிற தோப்பா அவர்கள்லேருந்து தான் போட்டேன், வச்சுட்டேன். சா தமிழ்ச்செல்வன் எழுதின சாமிகளின் பிறப்பும் இருப்பும் இன்ஸ்பிரேஷன் இருந்துச்சு, எழுதிட்டேன். மாதவிக்குட்டி புத்தகத்தை இந்த பிரிவில் எவ்வளோ தானே படித்தேன், எழுதிட்டேன். தோழரோட டாக்குமெண்ட்ரி பார்த்தேன், எழுதிட்டேன். எல்லாத்தையும் எனக்கு இருந்ததை நான் போட்டுட்டேன். அதை தெரியாமல் எப்பயோ சேர்த்து வச்சிருந்ததை எங்கேயோ மூலையிலேருந்து எங்கேயோ ஓரமாக ஓட்டிகிட்டு வந்ததை நான் போடாமல் விட்டுட்டேன். அப்படின்னு எல்லாருக்கும் அது சொந்தமானது. இது எல்லாரும் எல்லாரோடைய அரசியல், நான் பேசுகிற அரசியல் இல்லை. இது என்னோட இதில் பேசியிருக்க அரசியல் எதுவும் என்னோட தனிப்பட்ட அரசியல் இல்லை. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து இலகுவான ஒரு ப்ராடக்டாக கொண்டு போய் சேர்க்கணும், என்ஜாயபிளான ப்ராடக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது அதுதான். இப்போ மைனர் கூட சொல்லும்போது உங்களுக்கு இது பற்றி தெரியாமல் இருக்கலாம், அவங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அவங்க வந்து இதில் இதெல்லாம் பேசியிருக்காங்கப்பா அப்படிங்கிறத தாண்டி இது பேசியிருக்கிறது உண்மையாக இல்லையான்னு பேசணும். அதுதான் அவசியம்னு நாங்கள் நினச்சோம். அது அது போய் சேர்ந்துருக்குன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இதை சேர்த்ததுக்கு பல்வகையில் எல்லா டெக்னீஷியன்ஸோட உதவிகளும் இருக்குது. இப்போ ராம்ஜி சாரோடைய அந்த கிராஃப்ட்டுங்கிறது வந்து இந்த குவாலிட்டிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம இந்த கிராஃப்ட்மேன்ஷிப் பேசும்பொழுது ஒரு ஒரு ஸ்டாண்டர்டுன்னு ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒரு ஸ்டாண்டர்ட் ரொம்ப அவசியமாக படும். இல்லைனா ஓகே இவங்களுக்கு இவ்வளோ தான் எடுக்க தெரியுன்றவாங்க. அந்த கேமரா என்னமோ யாருக்கோ சொந்தமானது மாதிரி அதை அழுகு அதை கையெடுக்கிற அந்த மனுஷங்கையில் தானே அது இருக்குது. அந்த அந்த மூளை எனக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய உதவி. அண்டு ஒவ்வொரு இதுக்காகவும் நாங்கள் மெனக்கெட்டுருக்கோம், நிறைய மெனக்கெட்டிருக்கோம். அந்த மெனக்கெட்டு தான் அது கிராஃப்டாக நாங்கள் மாற்ற முயற்சி பண்ணிருக்கோம். எஸ், it's flaws இருக்குது, இருக்கும் இருக்கும் எல்லா பெரிய படத்துலையும் ஃப்ளாஸ் இருக்கும். ஏன்னா அவதாரே நம்ம வந்து குறை கண்டுபிடிக்கிறோம். என்னங்க? ஆ ஆ ஸோ இருக்கும் இருக்கும் அது எப்பொழுதுமே இருக்கும். அது இல்லாமல் எடுக்க முயற்சி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு சமயமும் நம்ம இன்னொரு முயற்சி பண்ணும்போது அதை விட அதிகமான ஸ்டெப் எடுத்து வைக்க தான் முயற்சி பண்ணுவோம். அப்போ அதில் ஒரு ஃப்ளாஸ் வரதான் செய்யும். பட் அது ஃப்ளாஸ்ன்னு சொன்னாலும் நான் ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன். அது அதுக்கு எனக்கு பெரிய நான் டிஃபெண்ட் பண்ணலாம் விரும்பல. பரவாயில்ல, அதுவும் இருந்த ஹெல்த்தியான விஷயங்கள் தான். அண்டு இன்றைக்கி இதை இவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்த்தது வந்து எல்லோரும் சொன்னாங்க அது தானாகவே போயிடுச்சு. இல்லை, அது அது வந்து இப்போது இவ்வளோ பேர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அது அதை அதை அவங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. நான் இது வந்து யாரும் செயல்பட ஆரம்பிக்கலை, ஓகேவா? அதுதான் நான் பார்க்குறேன். எனக்கு வந்து இது வந்து ஒரு பயங்கரமான இது அப்படிலாம் சொல்லும் பொழுது நம்ம அப்படி ஒன்றுமே பண்ணலையே, இவங்க எதுக்கு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு தோணும். ஏன்னா நமக்கு முன்னாடி பண்ணவங்களுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப லிக்விஃபைட் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோம், ரொம்ப சாஃப்டாக சொல்லியிருக்கோம். களத்தில் செயல்பட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னால் முடிஞ்சது. கேட்கும் பொழுதுலாம் இது சமூகத்தில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா, மாற்றத்தை ஏற்படுத்த இங்கெல்லாம் தொங்கு ஃபோட்டோ தொங்குறவங்களாம் எனக்கு இருக்கு பயல்களா எவ்வளோ போராடி இருக்காங்க. இது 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 அப்படி ஒரு நான் நம்பிக்கை எனக்கு இல்லை. எனக்கு என்னன்னா அப்படி செயல்பட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு நன்றி, நம்மளால் பார்த்து வந்திருக்கோம். அப்போ அது அவங்களுக்கு செலுத்துகிற ஒரு ஒரு சின்ன கடமையாகவும் அதன் அதை தொடர்ச்சியாக இன்னமும் இங்கே ஃபோட்டோவாக மாறாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சப்போர்ட்டிவாக மே இப்பா என்னை பேச விடாங்கடா, இருந்தாடா ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒன்று இருக்குடா, கொஞ்சம் நேரம் பார்த்துக்கடா, அவங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும்ல. அவ்வளோதான் நம்ம எடுக்கிற முயற்சின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணுது. அடுத்த படத்தில் இதுக்கு நேர் எதிரானதாகவும் இருக்கலாம். என்ஜாய் பண்ணுங்க. கேட்டால் நல்லாயிருக்கும்.
இல்லை, இப்போ நீங்கள் இதில் பேசியிருக்கிற விஷயங்களை வந்து இவ்வளோ ராவாக பேசியிருக்கீங்க அப்படின்னு நிறைய டைலாக்ஸ்லேருந்து சீன்ஸ்லேருந்து, குறிப்பாக அந்த பொண்ணு வந்து மென்சஸ் ஆனதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகிறது இதெல்லாம் வச்சுருக்கீங்களே. இதை விட ராவாக ஏதாவது காட்சிகள் வந்து எடிட் பண்ணியிருக்கீங்களா? ப்ரொடக்ஷனில் வந்து பிரச்சனையாக இருந்திருக்கலாம் மேபி.
இல்லை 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 அப்படி எதுவுமே நாங்கள் பெருசாக எதுவுமே பண்ணல. எடிட்டருக்கே தெரியும் அது. ஏன்னா ஸ்கிரிப்ட் வைஸ் அவங்க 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 ஏன்னா ஒரு ஒரு கார்பரேட்டுக்கு இந்த பிரச்சனை உண்டு. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, இப்போ இப்போ ஒரு ஒரு ஷாருக்கானோட படத்தை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அது ப்ரொமோஷன் ஆகணும்னு எனக்கு தெரியல, அது ஒரு ப்ரொமோஷன் வே போல் இப்போ அது எனக்கு தெரில. இது போல் தொடர்ந்து பிரச்சனை வரும் பொழுது ஒரு கார்ப்பரேட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பேசிக்காக யோசிக்க தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு இருந்த தயக்கத்தை எல்லாம் எங்களுக்கு வெளிப்படுத்துனாங்க. ஏன்னா அது அந்த பயத்தினால இல்லை. எனக்கு இந்த கண்டென்ட் டீமில் இருந்த ஷாம் இருக்கட்டும், விவேக் இருக்கட்டும், பிரசாந்த் அண்டு கௌசிக், இவங்க சுஜி சார் எல்லாருமே சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஏதோ ஒரு சின்ன சின்ன இந்த பிரச்சனைகள்னால இதில் ஏதாவது பிரச்சனை வந்து இது போய் சேர்ந்துடாமல் இருந்துடக்கூடாது, இதை முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துடணும். அதனால் எதெல்லாம் நம்ம தேவையில்லாத இருக்கும்னு நினைக்கிறோமோ சொல்லுங்கள் அப்படின்னு, அதெல்லாம் கட் பண்ண முடியுமா பார்ப்போம் அப்படின்னாங்க. அவங்களும் தேடி பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த கண்டென்ட்டாக சொல்லும் பொழுது மட்டும் ஃபஸ்ட்டே சொன்னது வந்து, சார் நான் யாரையும் பர்டிகுலரி இவங்க தான் சொல்ல விரும்பலை, அது அவங்களுக்கு தெரியும். நான் வந்து யார் எதிரின்னு பேச விரும்பலை, நீங்கள் எதை எதிர்க்கணும்னு பேச விரும்புகிறேன். ஸோ நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அதை அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், உனக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக எதிரியாக போகிறான், அவ்வளோதானே. நீ எதை எதிர்க்கணும்னு மட்டும்தான் நான் காமிக்கிறேன். எதிர்க்க தயாராக இருக்கிறவங்க சேர்ந்துக்குங்க. இல்லை நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன்னா அவன் தான் உனக்கு தெரிஞ்ச எதிரியாக இருப்பான். ஸோ நாங்கள் அதை அதை பேச விரும்பாததுனால அந்த பிரச்சனை அதுக்குள்ளே இல்லவே இல்லை. ஏன்னா என்னோடய இன்டென்ஷனே அது இல்லை. நான் சொல்லும்போது திரும்ப திரும்ப சொன்னேன், எனக்கு இன்டென்ஷனே அது இல்லை. இன்டென்ஷன் இருந்தால் தானே அது எழுத்தில் வரும். அது இன்டென்ஷனே இல்லை அப்படிங்கிறனால அவங்களுக்கு இருந்த தயக்கம் வந்து ரொம்ப நியாயமானது. இது போய் சேர்த்துடணுங்கிறது இருந்த தயக்கம் ஒழிய பயம்னா மேபி அந்த ஒரு அங்கங்கே இருக்கிற தேவையில்லாத எலமெண்ட்ஸோட தொந்தரவுகள் தான் அவங்க பயமாக யோசிச்சாங்க. மற்ற மற்றபடி நாங்கள் பெருசாக எதுவும் இல்லை. ஆக்சுவலாக நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து லென்த்து கருதி குறைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது, அவ்வளோதான் இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆமாம் தோழர், அடிப்படையில் வந்து ஒரு எது இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு இன்ஸ்டியூட் ஆயிடுச்சுனாலே இன்ஸ்டியூட்டுக்குன்னு ஒரு தலைமை பொறுப்பு வந்துடுது. அதுக்கு சில பெனிஃபிட் இருக்குது, அவங்களுக்குன்னு சில இடங்கள் ஒதுக்கப்படுது. அப்போது அது எது இன்ஸ்டியூட் ஆனாலுமே அந்த இடத்துல சிக்கல் வந்து முதல்ல வந்து பெண்களுக்கு வந்து அந்த உள்ள அனுமதி இருக்காது. அப்போது இந்த இடத்துல பேசும்போது கண்டிப்பாக மதமும் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆன ஒரு விஷயந்தான். எல்லா மதமும் இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆனால் அதை நான் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் அதை எதிர்த்து தான் பேசியிருப்பேன். ஏன்னா என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புங்கிறது அதில் வெளிப்பட்டிருக்கும். நான் நினச்சது வந்து அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அவளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவ இன்னும் யோசிச்சிருப்பாள்னா யோசிச்சிருக்க மாட்டா. அதை யார் யோசிக்க வைக்கிறாங்கன்னா அங்கே சுற்றி இருக்கிறவங்க. ஒவ்வொரு முறையும் தனக்கு தெரிந்த வகையில் அவள் வந்து நகர்த்தி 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 போகும் பொழுது எதை பேரை கொண்டு வந்து அதை தடுக்கிறாங்களோ அதை உடச்சிட்டு போயிட்டே இருக்கா. அது குறுக்கால மதம் வந்தால் வேறு வழியில் அவ அதை உடைக்கிறான். அவ்வளோதான் இருந்துச்சு. அப்படி போகணுன்றதுனால நான் அதனால மேபி வந்து முதல்ல அந்த கேரக்டரோட எல்லாரும் கனெக்ட் ஆகிட்டாங்க. தமிழ்ச்செல்வி படிக்கணுன்ற எண்ணம் வந்ததுனால யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல. தமிழ்ச்செல்வியோட நோக்கம் அதை காலி பண்ணுறதுலாம் இல்லை, படிக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது. இப்போ ஒருவேளை இவங்க வந்து இவர் படிக்க விட்டுட்டா இதை த பேச மாட்டான்ல அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அதை விட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி. கோர்த்து விடுதல்கள் ஏதாவது இருந்தாலும்
இது இந்த அந்த ஜாதி சங்கம் அப்படிங்கிறதுக்காக அப்படி கையாண்டீங்களா அதை?
இல்லை, முழுக்க முழுக்க வந்து ஒரு என்டர்டெய்னிங்காக மட்டுமே அதை வச்சுட்டு பண்ணலை. என்டர்டெய்னிங் இருக்கணும்னு நினச்சது விருப்பம் தானே ஒழிய முழுக்க என்டர்டெய்னிங்காகவே வச்சு பண்ணலை. இப்போது இதில் வந்து ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு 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 கிளியரான லேயர் நாங்கள் வச்சுருந்தோம், பேண்ட்வித் வச்சுருந்தோம். இவங்களோட அளவு இவ்வளோ தான், இதை தாண்டி இவங்க போகக்கூடாது. ஸோ ஒட்டுமொத்த அந்த ஸ்பெக்ட்ரமில் இந்த ஸ்பெக்ட்ரம்குள்ளே இவங்களுக்கு என்ன பேண்ட்வித் ஒதுக்கணுங்கிறதுல நாங்கள் ரொம்ப கிளாரிட்டி இருந்தது எனக்கு. இப்போ திருப்பதி பார்த்தோன்னா திருப்பதியும் அதே தான் பண்ணுறாரு. அவர் தான் ஊரை கண்ட்ரோல் பண்ணுறாரு, சக்திவேலோட அப்பாவை வர்றவர். ஆனால் அவர் அதை எதுக்காக பண்ணுறோன்னு அவருக்கு தெரியாது. காலங்காலமாக சொல்லப்பட்ட வரலாறு, நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இன்றைக்கி நான் தான் ஊர் தலைவன், அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
அப்போ அதை மீறி போனால் நான் வந்து கேள்வி கேட்பேன், அதை வந்து தப்புன்னு நான் உரக்க பேசுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஊர் கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் சக்திவேலோட நோக்கம் அது கிடையாது. சக்திவேலு தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக சில விஷயத்தை பண்ணுறான், தன்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காக ஒன்று பண்ணுறான். இந்த கூட்டம் இப்படியே இருக்கணும், இந்த கூட்டம் அந்த முட்டாள்களாகவே இருக்கணும், அவங்க நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும், அப்போ தான் அந்த கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஏன்னா அன்றைய தேதி தொண்ணூறா பார்க்கணும், அன்னைக்கு எவன் பின்னாடி கூட்டம் இருக்குதோ அவனுக்கு தான் மரியாதை, அவன் தான் வந்து ஒரு மாஸ் அப்படின்னு வரும்பொழுது அதில் ஒரு பர்சனல் பெனிஃபிட் அவனுக்கு இருக்குது. எவன் வந்து கூட்டத்தை சுயமாக சிந்திக்க விடாமல் என் பின்னாடி திரண்டு நின்னாதான்டா எனக்கு லாபம்னு நினைக்கிறானோ அவன் நமக்கு எதிரி. வர்ற கூட்டத்தை நீ சிந்தின்னு சொல்கிறான்னா அவன் நமக்கு தலைவன், அவ்வளோதான். அவன் தலைவனாக இருந்து இந்த முட்டாள் கூட்டத்தை வச்சு முன்னேறணும்னு நினைப்பான். ஸோ அவன் தான் நமக்கு டேஞ்சர், இவன் சிந்திக்க விடக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். அப்படி நாங்கள் வந்து ஒரு ஒரு கேரக்டருக்கும் தனித்தனியான லேயர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ அந்த சக்திவேலோட போர்ஷன்ஸ் எதுவும் வந்து அப்படி காமெடியாக இருக்காது. அதில் வந்து ரொம்ப எப்படின்னா, இப்போ ஒரு வில்லன்னா ஏதோ நம்ம எல்லாரும் பொதுவாக ஏற்றுக்கிற ஒரு கெட்ட விஷயங்களை செய்கிறதா மட்டுமே இல்லாமல் அந்த கதைக்கு அந்த பொண்ணுக்கு யார் வில்லன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது சுயமாக முடிவெடுக்கணும்னு ஒரு பொண்ணு நினைக்கிறா, தான் வாழ்க்கையை தான் வாழணும்னு நினைக்கிறான். அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைக்கிறான், அவன் தானே வில்லனாக இருப்பான். அவ்வளோதான் அது வச்சிருக்கு. அதனால அது ஒரு லைட்டாக இருக்குதோ ஒன்றுன்னு தெரில, அவ்வளோதான். மற்றபடி காமெடியாக இருக்கணும்னா இருக்கணும்னு நினச்சோம். அது நமக்கு ரைட்டிங்லேயே வந்துடும்ல, ஒரு ஒரு சீன்லேயும் நம்ம எழுதும் பொழுதே எவ்வளோ ஈஸியாக நம்ம அதை பண்ண முடியுங்கிறது அது வந்துடுது. அது அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்லு. மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம். என்ன என்ன வேறு இல்லை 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 ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ தூரம் இப்போ கேட்டதுக்கும் அந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கும். ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவ் தோணுனாலும் சரி அல்லது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் சரி சந்தோஷமாக வெளிப்படுத்துங்க. நன்றி, மிக்க நன்றி.
அவர் கிட்டத்தட்ட அவருடைய சிந்தனை பயணத்திலிருந்தே வந்து இந்த கதைக்கு வந்து என்னெல்லாம் சாத்தியமாகவும் தேவையாகவும் இருந்ததுங்கிறத சொல்லிட்டாரு. இப்போ வந்திருந்த கெஸ்ட்க்கெலாம் வந்து நினைவு பரிசு.
ஜனனி அவங்களுக்கு எதுக்கு thanks card போட்டீங்க? கடைசி வரைக்கும் காட்டவே இல்லை.
இன்னும் அவங்கள்ட்ட நேரடியாக அதை முதல்ல பேசலை, தொடர்ந்து பேச முடியல. முதல்ல அவங்கள்ட்ட நான் அந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இதன் மூலியமாக. அவங்கள வச்சு ஒரு சின்ன காட்சி ஒன்று எடுத்தோம், அது கதையோட போக்குக்கு வைக்க முடியல. அண்டு அது இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்ல விதமான ஒரு எண்டிங்காக தோணுது. அவங்க மெனக்கெட்டு வந்து எங்களுக்காக பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கு thanks சொல்லணும். அண்ட் அதை யூஸ் பண்ண முடியல, அது மிகப்பெரிய வருத்தம். அந்த காட்சி வந்து வைக்க முடியல, அவங்கள வச்சு ஒரு போர்ஷன் எடுத்தோம், அது அந்த கதையில் வைக்க முடியல, அதனால் அது எடுக்க வேண்டியதாகிடுச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து நன்றிகளை தெரிவிச்சிட்டோம். ஆக்சுவலாக மன்னிக்கவும் போட்டிருக்கணும், அது இன்னும் இன்னும் அப்புறம் இன்னும் கேள்வி வரும் பாருங்க. இப்போ தேங்க்ஸோட போயிடுச்சுன்னா போயிடும்ல, மன்னிக்கணும் ஏதோ இருக்குடா அப்படின்றீங்களா, அதனால விட்டுட்டோம்.